அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா அண்ணா கார்மெண்ட் தொழில் சங்கம் சார்பாக நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் உருவாக்கப்பட்ட அண்ணா தொழில் சங்கம் சங்கம் அம்மா புரட்சித் தலைவர் ஜெய ஜெயலலிதா உருவாக்கப்பட்ட இந்த சங்கம், அண்ணா எடப்பாடியை ஆலோசனைப்படி நடத்தி கொண்டிருக்க அந்த அண்ணா தொழில் சங்கத்தின் சங்கம் இன்றென்றும் பல போராட்டங்களை சந்தித்து பல மக்களுக்கு பலி செய்து கொடுக்கிறது. கர்நா தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தை அழித்து விடலாம், தொட்டு சீந்தி விடலாம் என்று பல எதிர்ப்புகள் வந்தும் அயராத உழைத்து அஞ்சாவது சேர்ந்து நிலை கொடுக்கும் அண்ணா எடப்பாடி கரம் ஓங்க இந்த தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்களோட வழிகாட்டுதலின்படியும் இந்த தொழிற்சங்கம் தோல்வி என்றும் தோண்டக்கூடாது, புரட்சித் தலைவர் பெற்றெடுக்கிற தொழிற்சங்கம் என்றும் தோல்வி அடையக்கூடாது என்ற நோக்கத்தோடும் நான் கர்நாடகா மாநிலத்தில் வந்து இந்த தொழிற்சங்கத்துக்கு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போராட்டம் தோல்வி அடையக்கூடாது என்று முழு முயற்சியோடும் இந்த தோல்வியை என்று தோண்டக்கூடாது, ஏனென்றால் இது தோல்வி நாம தோண்டால் புரட்சித் தலைவர் தோல்வி அடைந்த சரித்திரம் படைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடும் இந்த பிரச்சனைக்கு எத்தனை சதி திட்டங்கள் வந்தாலும் இந்த வெற்றி பெறுவோம் என்று இவர்கள் எடுத்த முயற்சி அண்ணன் மதிப்பு மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் சரவணன் எடுத்த முயற்சியும் அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மாதப்பன் எடுத்த முயற்சியும் வீணாகாமல் இன்னும் கம்யூனிஸ்ட் சிஎஸ்டி சி மதர் தொழில் சங்கமும் பாரதிய ஜனதா தொழில் சங்கமும் ஒன்றிணைத்து போராடுவார்கள் போராடுவார்கள் நியாயம் கிடைக்க வேண்டும். இதுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் வந்து இவங்களுடைய கோரிக்கை ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உறுதிமொழி ஏற்கிறேன். ஏனென்றால் எங்கள் தொழிற்சங்கம் மக்களுடைய நோக்கம் நான் இரவு பகலும் உழைப்பவர்கள் ஓட்டுநர்கள். ஓட்டுநர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. ஓட்டுநர்கள் இருந்தால்தான் கல்லூரிக்கு போகும் மாணவர்கள் பிரச்சனையும் அன்றாட கூலி வேலை செய்வர்கள் மக்களுக்கு பிரச்சனையும் இன்று எத்தனை பிரச்சனை நடந்துருக்குது. இது தெரியாமல் நாடகம் நடிச்சுட்டு வர்றாங்க. அது ஏனென்றால் எங்களுக்கு தெரியாது. அதனால் தான் இந்த போராட்டம் இந்த விடைபெறுவதிலும் இந்த போராட்டம் கண்டினியூ தொடரும். இந்த போராட்டத்திற்கு இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் கர்நாடகாவிலும் போராட்டம் நடக்கும். அதை தெரிவிப்பதற்காக தான் அங்கிருந்து வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறேன். ஏனென்றால் இதுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களும் இந்த கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்களும் இந்த தொகுதி எம்எல்ஏ அவர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஓட்டுநர் பிரச்சனையை மீண்டும் இந்த ஓட்டுநர் பிரச்சனையை மூணு அம்ச கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. அந்த மூணு அம்ச கோரிக்கைகளை உடனடியாக பரிசீலனை செய்து அவங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இது தமிழக முதல்வர் கவனத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த ஓட்டுநருடைய முத அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இம்மிடியட்லி அந்த பிரச்சனையை கொண்டு வரணும். அவர் எத்தனை பிரச்சனை இருக்கலாம், மாநாடு நடக்கட்டும், மந்திரி சபை நடக்கட்டும், அதை பற்றி கவலை. தொழிலாளர்கள் இரவு பகல் ஓட்டுநர்களை தன் பிள்ளைகளை விட்டு தன் குடும்பத்தை விட்டு ரோட்டில் நடக்கிற விபத்துகள் எத்தனை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு நியாயமான கோரிக்கை எடுக்கும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திடம் முறையிட்டும் சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பணியாளர்களுக்காகவும் ஓய்வு பெற்ற தொண்ணூறாயிரம் போக்குவரத்து தொழிலாளர்களுக்காகவும் பணியின் போது போராடி போராடி தங்கள் பலன்களை கிடைக்காமல் உயிரிழந்த இருபதாயிரம் தொழிலாளர்கள் ஆகியோருக்காகவும் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராடி வந்தோம். இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக இது நாள் வரை தமிழக அரசு எவ்விதமான முன்னேற்றமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்பது மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் எங்களுக்கு அளிக்கிறது. அது மட்டுமல்ல, நிலுவையில் உள்ள பஞ்சப்படி அரசு ஊழியர்களாக போக்குவரத்து கழக ஊழியர்களையும் தொழிலாளர்களையும் அறிவிக்க வேண்டும் என்கிற முன்னெடுப்புகளையும் நாங்கள் தொடர்ந்து முன்வைத்தோம். இதுவரை அது தொடர்பான எந்த ஒரு முகாந்திரமான செயல்பாடுகளையும் தமிழக அரசு முன்னெடுக்கவில்லை என்பது மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. நான்கு வருடம் என்று, அதாவது மூன்று வருடம் அப்படின்னு சொல்லி இருந்தது. இதுக்கு முன்னால் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம். இந்த மூன்று வருடம் அப்படின்னு இருந்த ஊதிய ஒப்பந்த காலத்தை நான்கு வருடமாக அரசு நீட்டித்தது. அரசு நீட்டித்து ஒரு வருடம் ஆகியது. அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நீட்டித்த நான்கு வருட ஊதிய ஒப்பந்த குழுவுக்கான தேதியும் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடு முடிவடைந்த நிலையிலும் இன்று வரையில் அந்த ஊதிய ஒப்பந்தத்தையும் நிறைவேற்ற மனமில்லாமல் நெஞ்செழுத்தம் மிகுந்து தொழிலாளர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய அரசாக தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மிகுந்த வருத்தத்தோடும் கண்டனத்தோடும் நாங்கள் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முதல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து போக்குவரத்து பணிமனைகளிலும் ஆளும் திமுக அரசின் போக்குவரத்து தொழிற்சங்கத்தை தவிர மற்ற அனைத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களும் அண்ணா தொழிற்சங்க பேரவையோடு இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொழிற்சங்கம், சிஐடியு, ஏ ஏஐடிசியு இது போன்ற தொழிற்சங்கங்கள் அனைத்துமே வந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து தொழிலாளர்கள் நலன் மட்டுமே பிரதானம் என்கின்ற ஒரே குரலில் தொழிலாளர்களுக்காக இன்று வீதியில் இறங்கி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்களையும் சார்ந்த அனைத்தனை நிர்வாகிகளும் வந்து நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். எங்கள் உரிமைக்காக தான் நாங்கள் போராடுகிறோமே தவிர சலுகைக்காக அல்ல. தமிழக அரசு எங்களை வஞ்சிக்க கூடாது என்பதை வலியுறுத்தி எங்களது உரிமைகளை நாங்கள் போரா மீட்கும் வரை தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
சார், மக்களுக்கு பாதிப்பாகாத அளவுக்கு நாங்கள் பஸ்ஸெல்லாம் ஓடுன்னு இருக்குதுங்க, போராட்டம் வந்து தோல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசு சார்பாக சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தமிழக அரசு வந்து தனது எல்பிஎஃப் தொழிற்சங்கத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த போராட்டத்தை வந்து வெளியில் ஊடகம் வாயிலாக பொய்யான தகவல்களை பரப்பி கொண்டு வருகிறது.
அவர்கள் கூடவே பயணிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தொழிற்சங்க சிஐடியு, ஏடிசி ஆகிய தொழிற்சங்கங்கள் முழு முனைப்போடு அண்ணா தொழிற்சங்கத்தின் அரசியல் பேதம் இல்லாமல் தொழிலாளர்களுக்காக நின்று கொண்டிருப்பது என்பதை உணர்ந்து கொண்டு இது போன்ற செய்திகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும், பரப்ப வேண்டும். அது பொய் செய்தி. தொழிலாளர்களின் வயிற்றில் அடித்ததை ஒவ்வொரு தொழிலாளியும் வந்து வன்மையாக கண்டித்து இன்னைக்கு நடுரோட்டில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற பொய் செய்திகளை பரப்புவதன் மூலம் தொழிலாளர்களின் ஒற்றுமையும் அவர்களின் போராட்டத்தையும் முடக்கிவிட முடியும் என்று தமிழக அரசு நினைக்குமே ஆனால் இது வந்து பொய் க செய்தியாக போய் திருப்பி திருப்பி வந்து நம்ம மக்களிடம் வந்து நம்ம பரப்புவதன் மூலம் போராட்டத்தை ஒடுக்கிவிடலாம் என்று நினைக்குமானால் அத்தகைய செயல்பாடுகளை எங்கள் தொழிற்சங்க கூட்டமைப்புகள் யாருமே எக்காரணத்தை கொண்டுமே நாங்கள் பின்வாங்க போ போவதில்லை. அதற்காக நாங்கள் ஓயவும் மாட்டோம். ஒரு காலம் எங்கள் உரிமைகளை நாங்கள் விட்டுக் கொடுக்கவும் மாட்டோம் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேறலைன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குங்க?
தொடர்ச்சியாக எங்களோட கோரிக்கைகளை வெல்லும் வரை அண்ணா தொழிற்சங்க பேரவையும் அதனோடு இணைத்த கம்யூனிஸ்ட் தொழிற்சங்க பேரவைகள், பாட்டாளி மக்கள் கட்சி தொழிற்சங்க பேரவை மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழக பேரவை என அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து ஒரே குரலில் உங்கள் போராட்டத்துக்காக நாங்களும் நிற்கிறோம் என்று அரசியல் பேதம் இல்லாமல் நிற்பதே சாட்சி. எங்கள் போராட்டங்கள் ஒருபோதும் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து எங்களோட நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை அரசை வலியுறுத்தி தொடர் வேலை போ நிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் அனைத்து தொழிற்சங்கங்களும் ஈடுபடுவோம் என்பதை இதன் மூலம் நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேருங்க, நீங்கள் என்ன இருக்கிறீங்க பதவி?
என்னோட பெயர் எஸ் எஸ் சரவணன், அண்ணா தொழிற்சங்க கிழக்கு மாவட்ட செயலாளர், கிருஷ்ணகிரி மாவட்டம்.
தொழிலாளர்களின் போக்குவரத்து கூட்டமைப்பின் சார்பாக கூட்டமைப்பின் சார்பாக நடைபெறுகின்ற வேலை நிறுத்தம், காலவரையற்ற வேலை நிறுத்தம் வெல்லட்டும் திறக்கட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று எங்களது கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. நீங்கள் தந்த வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்று, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே முறைகள் துள்ளாகும், ஆண்டவர்கள் துள்ளாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசு எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கின்றோம். நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்ட எங்களுக்கு ஒன்றுபட்ட எங்களுக்கு சாதி இல்லை, மதமில்லை, சாதி இல்லை, மதமில்லை, மொழி இன வேதமில்லை, மொழி இன வேதமில்லை. சங்கம் உண்டு, கொடி உண்டு, சங்கம் உண்டு, கொடி உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற, கோடி கணக்கில் போராட்டம், கோடி கணக்கில் போராட்டம், கோடி கணக்கில் போராட்டி, கோடி கணக்கில் போராடி, கோரிக்கைகள் நிறைவேறும், கோரிக்கைகள் நிறைவேறும். போக்குவரத்து தொழில் போக்குவரத்து ஊழியர்களின் கூட்டமைப்பு, நாடு போக்குவரத்து ஊழியர்களின் கூட்டமைப்பு, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை வெற்றி, இறுதி வெற்றி.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். உரிமைகளை பெறாமல் ஒரு நாளும் ஓய மாட்டோம். போக்குவரத்து தொழிலாளர் உரிமை மீட்க போராடுவோம், போராடுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க கூட்டமைப்பு ஒற்றுமை. வெல்லட்டும், வெல்லட்டும், தொழிலாளர் ஒற்றுமை வெல்லட்டும். கொடுத்துடே, கொடுத்துடு, ஓய்வு பெற்றவருக்கு டிஏ உடனே கொடுத்துடு, கொடுத்துடு, கொடுத்துடு. ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு டிஏ உடனே கொடுத்துடு. சொன்ன வார்த்தையை, சொன்ன வார்த்தையை, நூறு நாட்கள் சொன்ன வார்த்தையை ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்டது. குடிக்க மனமில்லையா? தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக போக்குவரத்து தொழிலாளர்கள் கண்டிக்கின்றோம். தொழிலாளர் வகுத்தில் அடிக்காதே, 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 அடிக்காதே. போக்குவரத்து தொழிலாளர் வகுத்தில் அடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று. நூறு நாட்கள் தீர்ப்பேன் என்று வாக்குறுதி அளித்திட்ட தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. நிரப்பிவிடு, நிரப்பிவிடு. போக்குவரத்து கழகங்களில் காலியாக பணியிடங்களை, காலியான பணியிடங்களை, இருபதனாயிரம் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிவிடு.
தமிழக அரசு நிர்வாகம்,
தமிழக அரசு நிர்வாகமே,
பேச்சு வார்த்தை என்று சொல்லி,
பேச்சு வார்த்தை என்று சொல்லி,
பேச்சு வார்த்தை என்று சொல்லி,
பேச்சு வார்த்தை என்று சொல்லி,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே,
போக்கத்த அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே, நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா, பேச்சு வார்த்தை தோல்வியிலே,
பேச்சு வார்த்தை தோல்வியிலே,
முடிந்தது நியாயம் தானா,
முடிந்தது நியாயம் தானா?
உடனே பேசு, உடனே பேசு,
உடனே பேசு, உடனே பேசு.
போக்குவரத்து தொழிலாளர்களின்
போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கை.
நியாயமான கோரிக்கை, பேசிமுடி, பேசிமுடி,
பேசிமுடி, பேசிமுடி.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கேட்கவில்லை, கேட்கவில்லை,
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
உங்கள் பணத்தை கேட்கவில்லை,
உங்கள் பணத்தை கேட்கவில்லை, உங்கள் பணத்தை கேட்கவில்லை.
உங்கள் பணத்தை கேட்கவில்லை, எங்கள் பணத்தை கேட்கின்றோம், நிலுவையில் உள்ள பணத்தினை,
எங்கள் பணத்தை கேட்கின்றோம். நிலுவையில் உள்ள பணத்தினை, ஓய்வு கால பணியாளர்களை நிலுவையில் உள்ள பணத்தினை,
ஓய்வு கால பணியாளர்களின் நிலுவையில் உள்ள பணத்தினை, ஆட்டைய போட்ட பணத்தினை,
ஆட்டைய போட்ட பணத்தினை, ஆட்டைய போட்ட பணத்தினை, கொள்ளையடித்த பணத்தினை, ஏமாற்றிய பணத்தினை
ஆட்டைய போட்ட பணத்தினை, கொள்ளையடித்த பணத்தினை, ஏமாற்றிய பணத்தினை, கேட்கின்றோம், கேட்கின்றோம், நியாயமாக கேட்கின்றோம், வழங்கிவிடு, வழங்கிவிடு,
கேட்கின்றோம், கேட்கின்றோம். நியாயமாக கேட்கின்றோம். வழங்கிவிடு, வழங்கிவிடு.
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பண பலன்களை வழங்கிவிடு, தொண்ணூத்தெட்டு மாதமாக,
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பண பலன்களை வழங்கிவிடு. தொண்ணூத்தெட்டு மாதமாக, தொண்ணூத்தெட்டு மாதமாக வழங்காமல் ஏமாற்றிய
தொண்ணூத்தெட்டு மாதமாக, வழங்காமல் ஏமாற்றிய, அகவிலை படியை வழங்கிவிடு, அகவிலை படியை வழங்கிவிடு, நீதிமன்றம் உத்தரவிட்டும்,
அகவிலை படியை வழங்கிவிடு, அகவிலை படியை வழங்கிவிடு. நீதிமன்றம் உத்தரவிட்டோம், நீதிமன்றம் உத்தரவிட்டோம்.
நீதிமன்றம் உத்தரவிட்டும், நீதிமன்ற தீர்ப்பினை,
நீதிமன்ற தீர்ப்பினை
காலில் போட்டு மிதித்திடும்,
காலில் போட்டு மிதித்திடும்
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
நீதிமன்ற தீர்ப்புகளை,
நீதிமன்ற தீர்ப்புகளை
அமலாக்கு, அமலாக்கு,
அமலாக்கு, அமலாக்கு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
போக்குவரத்து தொழிலாளிகளை,
போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
போக்குவரத்து தொழிலாளியின்
போக்குவரத்து தொழிலாளியின் வயிற்றின் மேலே அடிக்காதே.
வயிற்று மேலே அடிக்காதே, கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
ஓய்வு பெற்ற தொழிலாளிகளின் பண பலன்களை கொடுத்து விடு.
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின்